வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கற்பூரவள்ளி வாழைப்பழம். இந்த கற்பூரவள்ளி வாழைப்பழத்தில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, பொதுவாக பழங்களில் விதை இல்லாத பழம் என்ன பழம் அப்படின்னு கேட்டாங்கன்னா நிறைய பேர் வாழைப்பழம்னு சொல்லுவாங்க. ஆனால் வாழைப்பழத்துக்கு விதை இருக்கும், உள்ள கருப்பு கலரில் இருக்கும். அது நமக்கு ஒட்டு ரகங்கள் வந்ததுக்கப்புறம் அந்த விதையோட அளவுங்கிறது ரொம்ப குறைஞ்சிடுச்சு. அதனால நம்ம அதை தொடர்ச்சியாக அதில் பழம் இல்லைங்கிற மாதிரி அடுத்த தலைமுறைகளுக்கு தகவல் போயிடுச்சு. ஆனால் இந்த கற்பூரவள்ளி பொதுவாக நாட்டு ரகங்கள் எல்லாத்துலேயுமே விதைகள் இருக்கும். நம்ம கற்பூரவள்ளி சாப்பிடும் போது அந்த விதை நமக்கு கடிபடும், அது நமக்கு தெளிவாகவே தெரியும். அந்த விதை உள்ளே இருக்கிறதுனால இதில் கூடுதல் சத்து இருக்குது. இதுவும் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மாத பயிர். நம்ம இதை ஒரு வருஷ பயிராக அறுவடை பண்ணுவோம். கிட்டத்தட்ட வாழையில் ஒரு ஆறு ஏழு ரகங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். செவ்வாழை, ரஸ்தாளி, கற்பூரவள்ளி, பூவன், ஏலக்கி, மலை வாழைப்பழம் இந்த மாதிரி ரகங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். இது இல்லாமல் வாழைக்காயில் மொந்தன், நேந்திரம் இந்த மாதிரி ரகங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். மொந்தனில் ரெண்டு மூணு பண்ணுறோம். அதில் இந்த கற்பூரவள்ளியோட சிறப்பு என்னென்னா, இந்த வருடம் ஒரு தார் வந்து பன்னிரெண்டுலேருந்து பதினஞ்சு கிலோ அறுவடை பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு அடுத்த வருடம் அந்த தாரோட எடை அதிகரிக்கும், இருபது கிலோ. அதுக்கு அடுத்த வருடம் இருபத்தி எட்டு கிலோ. இப்போ கடைசியாக நம்ம முப்பத்தி ஏழு கிலோவுக்கு ஒரு தார் அறுவடை பண்ணோம். நாளுக்கு நாள் அடுத்தடுத்த தாம்புல வரக்கூடிய அந்த எடைகள்ங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே வரும். அப்போ இதை நம்ம கமர்ஷியலாக பண்ணும்போது நம்ம மக்களுக்கு இந்த ஒரு ஒரு க ஒரு பழம் வந்து மூணு ரூபாயிலேருந்து அஞ்சு ரூபா அந்த அந்த ரேட்டுக்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். சந்தையில் நல்ல நல்லாவே மக்கள் வாங்குறாங்க, விரும்பி சாப்பிட்றாங்க. இதில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, நல்லா பழுத்ததுக்கப்புறம் சாப்பிட்டோம் அப்படின்னா இனிப்பு இனிப்பு சுவைங்கிறது மிகுதியாக இருக்கும். அந்த பழத்தை சாப்பிடும்போது, அந்த தோலை நீக்கிட்டு அந்த பழத்தை சாப்பிடும்போது இனிப்பு சுவை கூடுதலாக இருக்கும். இதை சாப்பிட்டுட்டு நுகர்வோர் நிறைய பேர் தகவல் சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக இந்த வாழை கன்றுகளையும் நம்ம நுகர்வோர்களுக்கு கொடுத்துட்ருக்குறோம். வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் பண்ணுறவங்களுக்கு, அதை தாண்டி விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ஆயிரம் கன்று, ஆயிரம் ஐநூறு கன்று, ரெண்டாயிரம் இந்த மாதிரி கன்று கேட்குறவங்களுக்கும் இதை கொடுத்துட்ருக்குறோம். அதை எப்படி வளர்க்கணும், அதோட தொழில்நுட்பங்கள் என்னென்னு முழுமையாக இயற்கை முறையில் அதை நம்ம எப்படி பெரு பெருக்கிறோம் அப்படிங்கிறதையும் அவங்களுக்கு சொல்லித்தரோம். முக்கியமாக வாழைக்கன்றுகளில் கன்று தேர்வு முறைங்கிறது ரொம்ப முக்கியம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விவசாயத்தில் இது வந்து ஒரு வருட பயிர், கிட்டத்தட்ட பன்னெண்டு மாதம் ஆகிடும். நம்ம அந்த தோட்டத்தை திரும்ப கொண்டுட்டு வரணும் அப்படின்னா ஒன்றரை வருஷம் ஆகிடும் ரெடி பண்ணி கொண்டு வரதுக்கு. ஆனால் விவசாயிகள்கிட்ட ஒரு கன்று அஞ்சு ரூபாயிலேருந்து பத்து ரூபா பதினஞ்சு ரூபான்னு சொல்லி என்ன பண்ணிடுவாங்கன்னா, பக்க கன்றுகளை தேர்வு முறை சரியாக இல்லாமல் பேத்து கொடுத்துருவாங்க. வாழைக்கன்று அந்த விவசாயி வாங்கி கொண்டு போய் போட்டதுக்கு அப்புறம் அதை உற்பத்தி பண்ணி அதை வளர்த்து எட்டு மாசத்துல தான் தெரியும் அவங்க கொடுத்துருக்க கன்று சரியான கண்ணா இல்லையான்னு. அந்த வாழைக்கண்ணில் ஒரு இது இருக்கு, கீழ இருந்து சருகு காஞ்சிட்டு வந்தது அப்படின்னா அந்த நோயை ஈஸியாக குணப்படுத்திடலாம். ஆனால் மேலிருந்து காஞ்சது அப்படின்னா அந்த தார் நம்ம முழுமையாக அறுவடை பண்ண முடியாது. இப்போ இந்த அனுபவம் எதுக்காக அப்படின்னா, நம்ம தோட்டத்தில் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரு ஆயிரம் வாழைக்கன்று வாங்கி போட்டு கன்று பத்து ரூபா பதினஞ்சு ரூபான்னு வாங்கி போட்டோம். வாங்கி போட்டு வளர்த்து எட்டாவது மாதம் தான் தெரிஞ்சிச்சு அவங்க கொடுத்துருக்கிறதுல ஒரு எழுபதுலேருந்து எண்பது சதவீத கன்று நோவு கன்று அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க திரும்ப நம்ம தொடர்பு பண்ணி கேட்கும்போது அது மண்ணில் இருக்குது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் தான் ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அந்த கண்ணோட தேர்வு முறைகளை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். ஈட்டி கண்ணுன்னு சொல்லுவாங்க. ஈட்டி கண்ணை தான் நம்ம தேர்வு பண்ணி நடவு செய்யணும். அந்த ஈட்டி கண்ணில் போடும்போது மட்டும்தான் அந்த வாழைக்கண்ணோட சீப்பு எண்ணிக்கை அதிகமாக இருக்கும், கவுண்ட் அதிகமாக இருக்கும், அதோட எடை அதிகரிக்கும். அப்போ நம்ம அதுக்கப்புறம் தெரிஞ்சுட்டு நம்ம மக்களுக்கு கொடுக்கும்போது அதுக்கு தகுந்த கன்றுகளை மட்டுமே தேர்ந்தெடுத்து கொடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணி இப்போது கொடுத்துட்ருக்குறோம். இப்போ நம்மக்கிட்ட மதுரையிலேருந்து கற்பூர வாழைக்கன்று வாங்கிட்டு போயிருந்தாங்க. ஆயிரம் கன்று வாங்கிட்டு போயிருந்தாங்க. ஒரு அவங்க பதிவு அனுப்பிச்சிருந்தாங்க, வாட்ஸ்அப்பில் பதிவு அனுப்பிச்சிருந்தாங்க. ஒரு தார் இருபத்தி ஏழு கிலோவிலேருந்து முப்பத்தி நாலு கிலோ வரைக்கும் சராசரியாக ஆவரேஜாக வித்துட்டு இருக்கிறாங்க. ஒரு முப்பது ரூபான்னு விற்றா கூட அவங்களுக்கு நிகர லாபம் இருக்குது அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம்னு சொல்லியிருந்தோம். நிறைய கன்று இருக்குது, வேறு யாரும் கேட்டால் கூட சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி நம்ம பகுதி தமிழகம் முழுக்க நம்ம வாழை கன்றுகளும் அனுப்பிட்டு இருக்கிறோம். ஒரு ஆறுலேருந்து ஏழு ரகங்கள் தொடர்ச்சியாக. அதனால நம்ம விவசாயிகளுக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள், அவங்க கன்றுகளை தேர்வு பண்ணும்போது ரொம்ப நேர்த்தியாகவும் முறைப்படியும் தேர்வு பண்ணணும்னு கேட்டுக்கிறோம். வாழைப்பழங்கள் தேவை அப்படின்னாலும் தொடர்பு கொள்ளலாம். வேறு எதுவும் தகவல்னாலும் சொல்லலாம். நன்றி.